Hi guys, welcome to Mr Batti Tamilan YouTube சேனலுக்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறோம். புதிய காணொளி, புதிய இடத்துல இருந்து நான் கதைக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் கத்தாரில் இருக்கிற பொது போக்குவரத்தில் மிகவும் முக்கியமான ஒரு விஷயமான மெட்ரோ மற்றும் ட்ராம் சம்பந்தமான ஒரு விஷயத்தை தான் ஒரு சீரீஸாக தரப்போகிறேன். அதாவது தொடர்ந்து சில காணொளிகள் அதுதான் வர இருக்கிறது. அதுவும் தமிழ் மொழியில் நீங்கள் கத்தாருக்கு வர்ற இருக்கிறவங்க, அதே நேரத்தில் கத்தாரில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு இந்த காணொளி மிகவும் முக்கியமான காணொளியாக அமையும். ஏனென்றால் முக்கியமாக கத்தாரில் நாங்கள் சுற்றி பார்க்குற இடங்களுக்கு இலகுவாக நாங்கள் பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பொது போக்குவரத்து, மெட்ரோ மற்றும் ட்ராம் இந்த ரெண்டு சேவை ஊடாக நாங்கள் இலகுவாக எல்லா இடத்துக்கும் போகக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதை பற்றிய விஷயத்தை தான் நான் ஒரு புதிய வீடியோவாக தர இருக்கிறேன். இப்போ நாங்கள் முதல் முதல்ல நான் கோல்டு லைன்லேருந்து ஆரம்பிக்க இருக்கிறேன். அதாவது கோல்டு லைனில் அசீசியா, அல் அசீசியான்ற இடத்துல இருந்து தான் நான் ஃபஸ்ட்டாக காணொலியை எடுக்க இருக்கிறேன். ஸோ அந்த அசீசியாவில் இருந்து நாங்கள் எங்கே போகலாம், இலகுவாக கிட்டடியில் எந்த இடத்துக்கு போகலாம். அதே நேரத்தில் அசீசியா லைன்ன்றது ஒரு ஜெலோ லைன், அதாவது என்ன சொல்கிறது, கோல்டு லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த லைனில் நாங்கள் எந்த இடத்துக்கு போகலாம்ன்றது பார்க்கணும். முக்கியமாக ஃபஸ்ட்டாக நாங்கள் மெட்ரோவுக்கு போகிறமா இருந்தால், மெட்ரோவில் பயணிக்க இருக்கிறமா இருந்தால் நாங்கள் மெட்ரோ கார்டு எடுத்திருக்க வேண்டும். அந்த மெட்ரோ கார்டில் முக்கியமாக மூன்று விதமான கார்டு இருக்குது. ஒன்று கோல்ட் கார்டு, அதாவது கோல்ட் கார்டுன்னா ஃபஸ்ட் கிளாஸ்லேருந்து போகலாம். அதே நேரத்தில் ரெண்டாவது கார்டு இருக்குது நார்மல் கார்டு. அந்த நார்மல் கார்டு என்னென்னா ஒரு கார்டு 10 ரியாலுக்கு எடுக்கலாம். ஸோ நீங்கள் அது மெட்ரோ ஸ்டேஷனுகள்லேயே அந்த பாயிண்ட்டுகள் இருக்குது. நீங்கள் போனால் இடத்துலையே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் இலகுவாக. கார்ட் மூலமும் பே பண்ணலாம், கேஷ் மூலமும் நீங்கள் பே பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் ஒன் டே கார்டுன்னு இருக்குது, அதாவது 24 ஹவர்ஸுக்கு 6 ரியால் என்ற ஒரு கார்டும் இருக்குது. ஸோ நான் இப்போ வேலை செய்கிறது லுசேல்ன்றதால நான் வளமையில் மாதத்துக்கு இப்போ ஒரு ஆஃபர் ஒன்று போட்டிருக்கிறாங்க, 99 ரியால் என்ற ஆஃபர் ஒன்று போட்டிருக்காங்க. அது ஏப்ரல் மட்டும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த 99 ரியாலுக்கு ஒரு மாதத்தில் அன்லிமிட்டெட், அதாவது நான் எத்தனை தடவை என்றாலும் நான் மெட்ரோவில் போயிட்டு வரலாம். ஸோ இந்த சேவையத்தை நான் பெற்றிருக்கிறேன். அந்த காட்டில் இந்த ஆஃபர் போகிறதால நான் அதை எடுத்திருக்கிறேன். அது மூலம்தான் நான் இப்போ எல்லா இடத்துக்கும் போயிட்டு வர போகிறேன். உங்களுக்கும் அதே மூலம்தான் நான் காட்ட இருக்கிறேன். ஸோ ஒரு பயணத்துக்கு 2 ரியால் அறவிடுறாங்க, அதாவது 2 ரியால் கத்தார் ரியால் ஒரு பயணத்துக்கு இங்கேருந்து நாங்கள் இன்னொரு இடத்துக்கு போகிறதா இருந்தால் 2 ரியால் எடுப்பாங்க. திரும்பி அங்கேருந்து எங்களோட இடத்துக்கு வரேன்டா 2 ரியால் எடுப்பாங்க. குறைஞ்சபட்சம் அதுதான் ஃபிக்ஸட் ப்ரைஸாக நாங்கள் இங்கே கொடுக்க வேண்டி வரும். ஸோ அதை விட்டு நாங்கள் இங்கே இப்போ ஃபேமிலி கிளாஸ், அதாவது ஃபேமிலிகள் போகிறதுக்கு ஒரு தனிப்பட்டதும், அதே மாதிரி நார்மலாக நம்ம பயணிக்கிறவங்க போகிறதுக்கு ஒரு கிளாஸும், அதே நேரத்தில் கோல்டு கிளாஸ்ன்னு இருக்குது. அதில் நாங்கள் நார்மல் கார்டு வச்சிருக்கிறவங்க ஏறவும் முடியாது, ஏறுனா தண்டனைக்குரிய குற்றமாகும். ஸோ இப்படியான விஷயங்கள் எல்லாம் இங்கே இருக்குது. அதே நேரத்தில் மிகவும் முக்கியமான விஷயம் என்னென்னா, மெட்ரோலேருந்து இறங்கினோன்னா குறிப்பிட்ட எல்லைகளுக்கு பஸ் சேவை இலவசம். அந்த கார்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும் அந்த பஸ்ஸில் செல்ல முடியும். அந்த குறிப்பிட்ட இடங்களுக்குள்ளே நீங்கள் போயிட்டு ஃப்ரீயாக இலவசமாக நீங்கள் போகலாம். நான் உண்மையிலேயே இப்போ நான் அசீசியாவிலிருந்து அடுத்த ஸ்டேஷனை நான் நோக்கி தான் போக போகிறேன். நான் என்னென்றால் ஒரு ஒரு ஸ்டேஷனாக தான் உங்களுக்கு கொண்டு போய் காட்ட போகிறேன். முக்கியமாக அந்த ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் ATM machine இருக்குது. அதே நேரத்தில் திங்ஸுகள் வாங்குகிற க்ரோசரிகள் இருக்குது. சில இடத்துல சலூன் இருக்குது. சில இடத்துல சில மெட்ரோ ஸ்டேஷன்களில் லொன்ட்ரி இருக்குது. அப்படி பல விதமான கடை தொகுதிகளும் அந்த அண்டர் கிரவுண்டில் இருக்குது. இது முக்கியமாக அமைஞ்சிருக்குது. கூடுதலான மெட்ரோ ஸ்டேஷன்கள் அண்டர் கிரவுண்டில் அமைஞ்சிருக்கு. மற்றது சில ஸ்டேஷன்கள் மட்டும்தான் மேலே அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ நாங்கள் போகிற ஸ்டேஷன் அசீசியான்றது அண்டர் கிரவுண்டில் அமைஞ்சிருக்கு. அது கிட்ட இருந்து நாங்கள் குறிப்பாக எங்கே போகலாம்ன்றதை நான் தொடர்ந்து வர்ற வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
நான் குறிப்பிட்டது மாதிரி இங்கே 3 லைன் இருக்குது. அதில் இப்போ நாங்கள் கோல்ட் லைனில் இருக்கிற அசீசியாவில் இருந்தால் இந்த பயணத்தை ஆரம்பிக்க இருக்கிறேன். அசீசியாவில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது மெட்ரோ ஸ்டேஷன்லன்றதெல்லாம் காட்டி உங்களுக்கு நான் காட்ட இருக்கிறேன். அசீசியாவிலிருந்து ஆரம்பிக்கிற பயணத்திலிருந்து இந்த உளவு ஸ்டேஷனும் நான் தனித்தனியே நான் விசிட் பண்ணி உங்களுக்கு காட்ட இருக்கிறேன். அதிலிருந்து பக்கத்தில் எந்தெந்த இடங்களுக்கு போகலாமன்றதையும் நான் தெளிவாக காட்ட இருக்கிறேன். கத்தாரை பொறுத்தவரையில் பொது போக்குவரத்து மெட்ரோ ட்ராம்ன்றது மிகவும் பயனுள்ள விஷயமாக இங்கே இருக்கிறவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஏனெண்டா வேலைக்கு போகிறவங்க இருக்கிறாங்க, அதிகமாக அவங்க இதைத்தான் பயன்படுத்தி செல்கிறாங்க. ஏனெண்டா குறிப்பிட்ட இடங்களுக்கு போகிறதுக்கு இந்த மெட்ரோ மூலம் போய் சில இடங்களில் அவங்களோட அலுவலகங்களுக்கு பஸ் மூலம் போகிறதுக்கு இலகுவாக இருக்குது. ஏனெண்டா அந்த பக்கத்தில் இருக்கிற மெட்ரோ பஸ் இலகுவாக இருக்கிறதால மெட்ரோ ஸ்டேஷன் மூலம் போய் போகிறாங்க. இங்கே கூடுதலாக பயணிகள் பொதுவாக நாங்கள் எடுத்துக்கிற காட்டில் போகிற பயணிகள் ஃபேமிலி கிளாஸ், அதே நேரத்தில் கோல்ட் கிளாஸ் என்று அமைஞ்சிருக்கு. டிஃப்ரெண்ட்டாக பிரிச்சிருக்கிறாங்க. கோல்ட் கிளாஸுக்கு வேறு டிக்கெட் நாங்கள் வாங்கணும். ஸோ அது முன் பக்கத்தில் அமைஞ்சிருக்கும் ட்ரெயினில். அதுக்கு வாங்குறதுக்கு இதே மாதிரி கார்டு இருக்குது. அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், 100 ரியால்ன்னு நினைக்கிறேன். மற்ற கார்டு 10 ரியால் முடியுது.
கூடுதலாக மெட்ரோ ஸ்டேஷன்களில் நாங்கள் வரும்போது எல்லா வசதிகளும் அங்கே அமைஞ்சிருக்கு. கூடுதலாக லிஃப்ட் வசதிகள் அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் வாரதுக்கு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது தான் அந்த கார்ட் பஞ்ச் பண்ணுற இடம். இதில் பஞ்ச் பண்ணி தான் உள்ளுக்குள்ளே நாங்கள் போக வேண்டி வரும், வெளியில் வர வேண்டி இருக்கும். இந்த கார்ட் மூலம் தான் நீங்கள் போயிட்டு வர வேண்டி இருக்கும். நீங்கள் அசிசியா மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து இறங்கினீங்களா இருந்தால் கேட் நம்பர் 1, கேட் நம்பர் 2 இருக்குது. கேட் நம்பர் 1 மூலம் நீங்கள் வரும்போது நீங்கள் இலகுவாக எங்கே போகலாமா இருந்தால் கேட் நம்பர் 1க்கு நீங்கள் ஏறும்போது பக்கத்தில் இருக்கிற விலாஜியோ மாலுக்கு இலகுவாக போகலாம். இதுதான் இந்த விலாஜியோ மால்ன்று எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதே நேரத்தில் கலிஃபா ஸ்டேடியம், ஃபுட்பால் ஸ்டேடியம் இருக்குது, அதுக்கும் இலகுவாக போகலாம். ஸோ நீங்கள் இங்கே வர்றதா இருந்தால் அசிசியாவிலேருந்து நீங்கள் வரும்போது நீங்கள் அதாவது நீங்கள் நார்மலாக நீங்கள் அசிசியாவுக்கு வரப்போகிறீங்களா இருந்தால் கடைசி ஸ்டேஷன் அங்கேருந்து வரும்போது கடைசி ஸ்டேஷன் அசிசியா, இங்கேருந்து போகும்போது கடைசி ஸ்டேஷன் அசிசியா. ஸோ இங்கே வந்தீங்களா இருந்தால் விலாஜியோ மாலுக்கு இலகுவாக நீங்கள் வந்து கொள்ளலாம். ஸோ நீங்கள் கத்தாரில் இருக்கிறவங்க பொது போக்குவரத்தை பயன்படுத்த போகிறீங்களா இருந்தால் நீங்கள் மெட்ரோ ஸ்டேஷன் மூலம் கோல்டு லைனை எடுத்து அந்த மெட்ரோ மூலம் வந்தீங்களா இருந்தால் இந்த அசிசியாவுக்கு வந்து விலாஜியோ மாலை இலகுவாக அடையலாம். ஸோ உண்மையிலேயே இங்கே நீங்கள் வர்றதுக்கு இலகுவான முறையில் தான் எல்லா விஷயத்தையும் அணுகக்கூடிய மாதிரி தான் அமைச்சிருக்கிறாங்க மெட்ரோ நிறுவனம் கத்தாரில். இதுதான் கலிஃபா ஸ்டேடியம். கத்தாரில் இருக்கிற மிகப்பெரிய டவரும் இடத்துலான் இருக்குது. இதுதான் விலாஜியோ மால். இப்போ நம்ம இங்கேருந்து அசிசியா மெட்ரோ ஸ்டேஷன் ஊடாக உள்ளுக்குள்ளே நுழையிறோம். இது அண்டர் கிரவுண்டில் தான் குறிப்பாக அமைஞ்சிருக்கு இந்த ஸ்டேஷன். இங்கே கணக்க வசதிகள் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் ATM machine அமைஞ்சிருக்கு, சில கடை தொகுதிகள் அமைஞ்சிருக்கு, சூப்பர் மார்க்கெட்டுகள் அமைஞ்சிருக்கு. இந்த கீழே வரும்போது நீங்கள் இங்கேருந்து வரும்போது நான் சொன்ன மாதிரி இது முதலாவது கேட் மூலம் தான் நீங்கள் வந்து கொண்டிருக்கிறீங்க. அடுத்தது நீங்கள் பார்க்க போகிறீங்க ரெண்டாவது கேட். நீங்கள் ரெண்டாவது கேட்டில் மூலம் நீங்கள் வழிநோக்கி சென்றீங்களா இருந்தால் நீங்கள் போகிற இடத்துக்கு இலகுவாக எங்கே போகலாமாண்டா சல்வா ரோட்டுக்கு நீங்கள் இலகுவாக போகலாம். அதுக்கு உங்களுக்கு அவ்விடத்தில் என்ன சொல்கிறது, ஃப்ரீ பஸ்ஸும் அங்கே உங்களுக்கு வச்சிருக்கிறாங்க. இதுதான் ரெண்டாவது கேட்டுக்கு போகிறதுக்கான வழி. நீங்கள் இதில் நடந்து போய் மேலே ஏறுனீங்களா இருந்தால் உங்களுக்கான ஃப்ரீ பஸ், அதாவது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே போகிறதுக்கான பஸ் சேவைகளும் இங்கே ஒழுங்கு செய்து இருக்கிறாங்க. அதுக்கு குறிப்பாக நீங்கள் அந்த மெட்ரோ கார்டு இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த பஸ்ஸில் பயணிக்கலாம்.
இதுதான் ரெண்டாவது நுழைவாயில். ஸோ நீங்கள் இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா இருந்தால் இந்த இருக்குது பஸ். இந்த பஸ்ஸில் நீங்கள் ஏறி குறிப்பிட்ட ஒரு இடத்துக்கு போகலாம். நான் முக்கியமாக சொல்ல போன ஒரே ஒரு விஷயம், இந்த பஸ்ஸில் ஏற போகிறதா இருந்தால் கட்டாயமாகவே மெட்ரோ கார்டு இருக்கணும். இந்த பஸ் M313 number bus தான் ஓடுது. நீங்கள் M313 Google மேப்பில் அனுப்பி அடிச்சிங்களா என்றாலே வரும். இந்த பஸ் கார்டை வச்சு தான் பஞ்ச் பண்ணி உள்ளுக்குள்ளே ஏறி நீங்கள் இந்த குறிப்பிட்ட சொல்லப்பட்ட இடங்களுக்கு நீங்கள் செல்லலாம். இதுக்கு முற்றிலும் இலவசமாக தான் உங்களுக்கு அறவிடுறாங்க இந்த பஸ்ஸில் போகிறதுக்கு. குறிப்பாக மெட்ரோவில் போகிறதுக்கு நான் வழமையில் சொன்ன மாதிரி தான், ஒரு பயணத்துக்கு ஒரு வழிக்கு 2 ரியால் அறவிடுறாங்க. ஸோ இதான் அந்த பஸ். இங்கே வந்தீங்கன்னா இருந்தால் நீங்கள் போய்க்கொள்ளலாம். பொது போக்குவரத்து தொடர்பாக தமிழ் மொழியில் கன பேர் கத்தாரிலிருந்து காணொளிகள் போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ அதால் தான் நான் இதை ஆரம்பிச்சிருக்கிறேன். இப்படித்தான் எல்லா ஸ்டேஷன்லேயும் போயிட்டு நான் உங்களுக்கு இலகுவான முறையில் நான் காட்ட இருக்கிறேன். இதுதான் டிக்கெட் எடுக்கிற ஏரியா. ஸோ இதில் மெஷினும் இருக்குது, இந்த இருக்குது. இந்த மெஷின்லேயும் நீங்கள் டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம். கார்ட் மூலம், கேஷ் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். இப்படியான சூப்பர் மார்க்கெட்டுகளும் இங்கே அமைஞ்சிருக்கு. டிக்கெட் எடுக்கிறதுக்கு நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் கார்ட் மூலமும் கேஷ் மூலமும் நீங்கள் பே பண்ணலாம். ஸோ கார்ட்டில் பே பண்ணி கார்டை எடுத்துகிட்டு நீங்கள் உள் நுழையும் போது இப்படி கார்டை பஞ்ச் பண்ணிங்கன்னா தான் அது ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகினோன்னா நீங்கள் இங்கே உள்ளுக்குள்ளே உள் நுழையலாம். அதே நேரத்தில் இங்கே மனசுல கூட வசதிகளும் அமைஞ்சிருக்கு.
அதாவது கத்தாரில் இருக்கிறது மெட்ரோ மற்றும் ட்ராமில் முக்கியமாக நான் ஏற்கனவே பல காணொலிகளில் போட்டிருக்கிறேன். 3 லைன், அதாவது gold line, green line, red line என்று இருக்குது. அதாவது ஒவ்வொரு இடத்துக்கு போகிறதுக்கு சில 3 கலரில் பிரிச்சிருக்கிறாங்க. அதை நான் இங்கால நான் கட்டாயம் நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த ஒவ்வொரு இடத்துல இருக்கிற மெட்ரோ ஸ்டேஷன் மூலம் நாங்கள் இறங்கி எங்கே போகலாம் இலகுவாக. அதே நேரத்தில் அங்கேருந்து இலவசமாக பஸ் சேவைகளும் விட்டுருக்குறாங்க ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே. இப்போ மெட்ரோ ஸ்டேஷனில் ஒரு இடத்துல இறங்கினமாக இருந்தால் அந்த மெட்ரோ ஸ்டேஷனை சுற்றி ஒரு குறிப்பிட்ட எல்லைகளுக்கு இலவச பஸ் சேவைகளையும் வழங்கியிருக்கிறாங்க. ஸோ அந்த பஸ் சேவைகள் சம்பந்தமாக அது எங்கே போகுது அந்த பஸ்ன்றதையும் உங்களுக்கு நான் காட்ட இருக்கிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு நீண்ட காணொலிகளாகத்தான் வர இருக்குது. ஸோ இந்த காணொளி சம்பந்தமாக ஏதாவது டவுட்டுகள் இருந்தால் கட்டாயம் தாங்க.
அடுத்தது நம்ம இங்கே வரும்போதே எல்லாத்துக்கும் ஒரு ஒரு நேம் போர்ட் போட்டிருக்கிறாங்க. இப்போ அடுத்த ட்ரெயின் எத்தனை மணிக்கு வரும், இன்னும் ஒரு நிமிஷத்தில் அடுத்த ட்ரெயின் இருக்குது, அதுக்கு பிறகு 7 நிமிஷம் 13 நிமிஷத்தில் இந்த ட்ரெயின்கள் இருக்குது. ஸோ இப்படி தான் நாங்கள் பயணிக்கிறோம் ஒவ்வொரு முறையும். ஸோ இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த ஸ்டேஷன் நான் கோல்ட் லைனில் இருந்து நான் கட்டாயம் நான் உங்களுக்கு அந்த விஷயத்தை தாரேன். அங்கேருந்து எங்கே போகலாமன்றதை நான் குறிப்பாக தாரேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கட்டாயம் Mr Batti Tamilan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு கத்தாருக்கு வர இருக்கிறவங்க வந்து வழியில் போக இருக்கிறவங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணி எங்களுக்கான சப்போர்ட்டை தாங்க.